ஹலோ, வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சின்னதாக நம்ம ஒரு ஆரோக்கியத்தை பற்றி, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா உடல் ஆரோக்கியத்தை பற்றிலாம் பேசுகிறாங்களே, இவங்க டாக்டரா அப்படின்லாம் சொல்ல நினைக்காதீங்க, டயட்டீஷியனா அப்படின்லாம் நினைக்காதீங்க. சாதாரணமாக வந்து இது ஒரு சாதாரண விஷயம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் வந்து நிறைய பிள்ளைங்க வந்து தேவையில்லாத இந்த ஜங்க் ஃபுட்டு அது இதுன்னு சாப்பிட்டு உடம்பு வந்து வெயிட்டு வெயிட் போட்டிருக்காங்க. அதில் வந்து நிறைய உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வருது. சாதாரணமாக வந்து நம்ம சாப்பிட்ற உணவே வந்து நம்ம எடுத்துக்கிட்டாலே இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய டாக்டர்ஸ் எல்லா வீடியோஸ் எதில் பார்த்தாலும் டாக்டர்ஸ் சொல்கிறது என்ன, எங்கே இப்போ எங் எனக்கு அறுபது வயசு ஆகுது, நானும் வெயிட் தான், ஆனாலும் நான் போனனாலும் வெயிட் குறை வெயிட் குறைன்னு தான் சொல்லுவாங்க. எங்களுக்கே இப்படி இருக்குன்னா அப்புறம் சின்ன பசங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்கள். சின்ன பசங்க கண்டிப்பாக வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ணணும், உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கணும், உடல் ஆரோக்கியத்தை பற்றி மனசில் நினச்சி என்னெல்லாம் நம்ம எடுத்தால் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும் பசங்க. அதுக்காக தான் இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் வந்து நான் சொல்லலான் இருக்கேன். நான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நான் நிறைய விஷயம் கேள்விப்படுறது என்னன்னு சொன்னால், தேங்காய் சாப்பிட்றது வந்து கொலஸ்ட்ரால் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறைய கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் தான் மெயின் ஃபுட்டாக எடுத்துப்பாங்க, தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க, அவங்களாம் நல்லா தான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய்ன்ற ஒரு உணவு ஒரு பொருளை வந்து அவங்க உணவில் சேர்த்துக்கிறது தான். அவங்க எப்படி சேர்த்துக்க, எல்லாத்துக்கும் தேங்காய் சேர்த்துக்கிறாங்க. நம்ம இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க தேங்காய் சேர்த்துக்காதீங்க, அது வந்து கொலஸ்ட்ராலு, அதுதான் உடம்பு வெயிட் போடும், ஹார்ட் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டே இருந்துமே ஒரு ராங் இன்ஃபர்மேஷனே வந்து நான் வந்து கேதர் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் நான் வந்து ரீசெண்ட் நான் வந்து ஒரு ஒன் இயர் பேக் வந்து கொஞ்சம் ரொம்ப உடம்பு, இதை விட ஒரு உடம்பு ரொம்ப வெயிட் இருந்தது. ஏன்னா எனக்கு ருமட்டைடு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் வந்து ஃபுட்டில் மட்டும்தான் சரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தினால நான் ஃபுட்டில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த மாதிரி நான் என்னோட லைஃப் ஸ்டைலே கொஞ்சம் மாற்றினேன் நான், இந்த ஆர்த்ரைட்டிஸ் சரியாகணுன்றதுக்காக. அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா தேங்காய். தேங்காய் வந்து நான் எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, ஆக்சுவலாக நான் யூடியூப்ல தான் பார்த்தேன், இயற்கை வைத்தியம் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் தான் இந்த ருமட்டைடு ஆர்த்ரைட்டிஸ் முடக்குவாதம் அது வந்து சரியாகும் அப்படின்றதுனால நான் கொஞ்ச நாள் அந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். அதை வந்து நான் யூஸ் பண்ணி கூட பார்த்துருக்கேன். அதில் வந்து ஒரு முக்கிய பங்கு வந்து தேங்காவை பற்றி சொன்னாங்க. தேங்காவும் வாழைப்பழம் டெய்லி ஒரு கப்பு தேங்காய், துருவின தேங்காய் அண்ட் வந்து ரெண்டு வாழைப்பழம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கப்பு துருவின தேங்காய், மூணு பேரிச்சம்பழம், இது ரெண்டுல ஏதாவது ஒன்று ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு நீங்கள் எடுக்கணும். அந்த நாற்பத்தெட்டு நாளையில பதினஞ்சு நாள் வந்து கண்டினியூஸாக எடுத்துட்டு ஒரு ஒன் வீக் பிரேக் விட்டுட்டு மறுபடியும் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது வந்து நான் ஃபாலோ பண்ணேன். நான் அதனால தான் வந்து இவ்வளோ உறுதியாக வந்து நான் உங்ககிட்ட இந்த விஷயம் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னன்னா, ஒரு கப்பு தேங்காவும் காலையில் வந்து நீங்கள் டிஃபன் சாப்பிட்ற நேரம் எட்டரை டு ஒம்பது நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடணும். நிறைய பேர் சாப்பிட மாட்டேன்றாங்க அந்த டயத்துக்கு. ஆனால் கண்டிப்பாக அந்த டயத்துக்கு சாப்பிடணும். ஒரு கப்பில் வந்து துருவன தேங்காய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பார்த்து ரொம்ப முத்தலாக இல்லாமல் நார்மல், ரொம்ப இலசும் இல்லாமல் ரொம்ப முத்தலும் இல்லாமல் நார்மலாக இருக்கணும். அந்த மாதிரி தேங்காவை வந்து அப்போ தான் துருவணும். துருவி ஃப்ரிட்ஜில் வச்சது அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் உடச்சி அதை துருவி ஒரு கப்பில் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அண்டு ரெண்டு வாழைப்பழம். வாழைப்பழம்னா ரொம்ப பெரிய பெரிய வாழைப்பழம்லாம் எடுத்துக்காதீங்க, சின்னதாக ரெண்டு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இதை வச்சுட்டு தேங்காவை வந்து நல்லா வாயில் போட்டு நல்லா மென்று, நல்லா மென்னணும், மாவு மாதிரி மென்று பொறுமையாக மென்று அதை அப்படியே மெதுவாக முழுங்குங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் வாழைப்பழம் கடிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு கப்பு தேங்காவை நீங்கள் காலி பண்ணணும். பொறுமையாக சாப்பிடணும், நல்லா மென்று சாப்பிடணும். அண்டு வாழைப்பழம் கொஞ்சம் கொஞ்சம் சைட் டிஷ். இதை வாழைப்பழத்தை கட் பண்ணி தேங்காயில் போட்டுட்டு சாப்பிட்லாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. வாழைப்பழம் தனியாக வச்சுக்கோங்க, தேங்காய் தனியாக வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் வந்து பதினஞ்சு நாள் கண்டினியூஸாக சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வந்து வெயிட் ரெடியூஸ் ஆகுது, நல்லா வெயிட் ரெடியூஸ் ஆகும். அந்த வயிற்று பகுதியில் இருக்கிற அந்த சைடில் இருக்கிற தசைகள் எல்லாமே வந்து இன்ச்சஸ் எல்லாம் வந்து கம்மியாகும், கண்டிப்பாக கம்மியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போயிடும். வயிற்றுல இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். இது என்னன்னா டாக்ஸின் ரிமூவர். ரொம்ப நல்லா வந்து நம்ம உடம்புல இருக்க கழிவுகளெல்லாம் இது வந்து வெளியேற்றும். நம்ம உடம்புல இருக்க கழிவுகளில் வந்து நார்மலாக வந்து ரெகுலராக வந்து வெளியில போச்சு அப்படின்னாலே நம்மள நமக்கு உடம்புல என்ன குறைகள் இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து உண்மைதான். இதை நம்மளே அனுபவிச்சு பார்த்து நம்மளே வந்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயம் வந்து நம்மளே நம்மளை சோதனை பண்ணி நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து டாக்டர் தான் சொல்லணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நமக்கே நாம தெரிஞ்சுக்கலாம். நம்ம உடம்புக்கு இது ஒத்துக்குது, இது சாப்பிட்டா நம்மளுக்கு இது சரியாகும் அப்படின்னு நம்மளே நம்ம ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த தேங்காய் சாப்பிட்டு மென்று அப்படி முழுங்கும்போது, அந்த பால் முழுங்கும்போது நம்ம இங்க இங்கேருந்து ஆரம்பிச்சு இந்த தொண் தொண்டையிலேருந்து ஆரம்பிச்சு இந்த உணவு குழல், குடலு, இதுல இருக்கிற வயிறு வயிறு பகுதி, இங்க உள்ள இருக்கிற புண்கள் எல்லாமே வந்து சரியாகும். தேங்காய் பால்ல அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்கு. தேங்காய் பால் சாப்பிடும்போது நம்ம வயிற்றுல இருக்கிற புண்ணு, குடல்ல இருக்கிற புண்ணு எல்லாமே வந்து ஆறும். நாளடைவுல நம்ம ரெகுலரா சாப்பிட சாப்பிட உள்ள இருக்க ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். லிவர் ப்ராப்ளம் சரியாகும், ஹார்ட் ப்ராப்ளம் சரியாகும். எல்லாத்துக்குமே வந்து இந்த தேங்காய் வந்து ஒரு மகத்துவமானது. இந்த தேங்காய் நிறைய இப்ப யாருமே தேங்காவே சேர்த்துக்க மாட்டேன்றாங்க. தயவு செய்து தேங்காவை உணவுல சேர்த்துக்கோங்க. பச்சையா சாப்பிடுங்க. எல்லாருமே சொல்லுவாங்களா, கேரட்டு கண்ணுக்கு நல்லது, தேங்காய் இதுக்கு நல்லது, அது அதுக்கு நல்லது.
கேரட்டும் சாப்பிடுங்க, தேங்காவும் சாப்பிடுங்க. இதெல்லாம் பச்சையா நம்மளால என்னெல்லாம் சா காய்கறிகள் சாப்பிட முடியுமோ அதெல்லாம் வந்து தயவு செய்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்க வந்து இந்த தேங்காவும் வாழைப்பழம், அப்படி இல்லைன்னா தேங்காய் பேரிச்சம்பழம், இதை நீங்க எடுத்து பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட் சொல்லுங்க. நீங்க பத்து நாள்லயே வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். உடல் பார்த்தீங்கன்னா அப்படியே காத்தாடி மாதிரி இருக்கும், அவ்வளோ ஃப்ரீயா இருக்கும். நீங்க ஒன்பது மணிக்கு இந்த இந்த பிரேக்ஃபாஸ்ட் நீங்க இதை சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்த தேங்காவும் வாழைப்பழமும் கரெக்டா ஒன்றரை மணி வரைக்கும் பசிக்காது உங்களுக்கு. நடுவில் நம்ம டீ சாப்பிடணும், அது சாப்பிடணும், அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், மயக்கமா இருக்கு அப்படிலாம் எதுவுமே இருக்காது. நீங்க நம்பி சாப்பிடலாம். நம்பி இந்த டயட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இதை வந்து நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், நான் அனுபவிச்சிருக்கேன். ரொம்ப வெயிட் இருந்தது எல்லாமே வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது இந்த டயட்டு. அதனால தான் இதை வந்து நான் இவ்வளோ தூரம் வந்து நான் சொல்கிறேன். தயவு செய்து எல்லாரும் இந்த ஒரு சின்ன ஒரு விஷயம்தான் இது. காலையில் இட்லி, தோசை, பொங்கல், வடை இதெல்லாம் சாப்பிட்றத விட்டுட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் இந்த தேங்காவும் வாழைப்பழமும் சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் எப்படி இருக்குன்றது எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.